கடந்த 28ஆம் தேதி சனிக்கிழமை நத்தம் போகிற வழியில் இருக்கக்கூடிய திருப்பாலையில் அங்கே ஸ்ரீ ராம நல்லமணின்ற ஒரு தனியார் அரசு உதவி பெறும் பள்ளியில் சாகா பயிற்சி நடக்கிறதா ஒரு தகவல் வந்துச்சு. அதை ஒட்டி அங்கே உள்ளே போனால் உண்மையிலே சாகா பயிற்சி நடந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை உதவினால வந்து அந்த சாகா பயிற்சி வந்து நடைபெற்றுச்சு. போனோடனே எங்களுக்கு அதிர்ச்சி என்னன்னா, அங்கே காவல்துறை வந்து இருந்தும் அந்த பயிற்சியை வந்து தடுக்கலை, பாதுகாப்பாவோட தான் வந்து அந்த பயிற்சி நடந்ததுன்னு நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அதை ஒட்டி அவங்களோட சண்டை போட்டதுக்கப்புறம் அதை நிப்பாட்டினாங்க. இந்த சம்பவம் என்னமோ இந்த சனிக்கிழமை நடந்த சம்பவம் இல்லை, ஏற்கனவே வந்து 2 வருடங்களுக்கு மேலாக அந்த பள்ளியில தொடர்ந்து வந்து இந்த சாகா பயிற்சி வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்ற தகவல் வந்துச்சு. இந்த பள்ளி மட்டும் இல்ல, ஏற்கனவே சேதுபதி பள்ளியில வந்து 3 வருடத்துக்கு முன்னாடி இதே மாதிரி சாகா பயிற்சி நடத்தினதை ஒட்டி நாங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாத பூஜை பண்றதா சொல்லி அதுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களை பயன்படுத்தி இந்த RSS அமைப்பு வந்து நிகழ்ச்சி நடத்தி அதையும் கம்ப்ளைண்ட் பண்ணோம், திருப்பி நடவடித்தாங்க. என்னன்னா தொடர்ந்து மதுரைக்குள்ள இப்படி இந்த திருப்பரங்குன்ற ஒரு இஷ்யூவும் போக இப்ப இந்த பள்ளி கல்லூரி நிர்வாகத்துக்குள்ள இப்படி RSS தொடர்ந்து அந்த குழந்தைகளையும் அங்க இருக்கக்கூடிய மாணவர்களையும் மூளைச்சலவை செய்யக்கூடிய ஒரு ஏற்பாடு பண்றாங்க. இதை தடுத்து நிறுத்தக்கூடாது தொடர்ந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். ஆனா இந்த அரசு நிர்வாகம் அதை வந்து கண்டுக்கிறாம போக்கு, அதே போல அதை வளர விடுறதுக்கு உதவி செய்யற போக்கா வந்து இருக்கிறதா நாங்க இந்த சம்பவத்து வாயிலா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். இது மட்டும் இல்ல, தொடர்ந்து வடநாடுகள்ல வந்து நம்ம சமீபத்துல கிறிஸ்துமஸை ஒட்டி நியூஸ்கள் பார்த்தோம். எல்லா மால்லையும் அதே போல சர்ச்சுகளையும் அடிச்சு நொறுக்குனதை நம்ம பார்த்தோம். அதே போல அங்க ரோட்டோரமா ஒரு வியாபாரி தன்னுடைய வாழ்நாள் வயிற்று பொழப்புக்காக அந்த கிறிஸ்துமஸ் பொம்மையை விற்கிறாரு. அதை வந்து இந்து முன்னணிக்காரவங்க அடிச்சு அவரை இது இந்து ராஷ்டிரம், இந்துக்களுக்கான நாடு, நீங்களாம் இதை வந்து விற்கக்கூடாது, உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்லி அந்த நியூஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். இது போன்ற நியூஸ் ஒரு பகுதி இருந்தாலும் இந்த பிரதமராக இருக்கக்கூடிய இந்திய நாட்டுல எல்லாருக்கும் அரசியல் சாசனம் ஏற்றுக்கொண்ட அந்த பிரதமராக இருக்கக்கூடிய மோடி சர்ச்சுக்கு போய் வந்து அங்க ஜெபம் பண்றாரு. ஆனா ஒரு பகுதி மக்கள், கிறிஸ்டின் மக்கள் வந்து மிகப்பெரிய அநீதி நடக்கிறத அவர் கண்டுக்கிறவே இல்லை. இப்படியான ஒரு பிரதமரா இருக்கிறது ஏற்றுக்க முடியாது. ஆகையால் வந்து தொடர்ந்து இப்படி சம்பவங்கள் நடக்கிறது மதுரைக்குள்ள இது அதிகரிச்சுட்டே வருது. உடனடியா அந்த அரசு கவனம் செலுத்தி இதை தடுத்து நிறுத்த வேண்டும் சொல்லி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் கோரிக்கையை முன்வைக்கிறோம்.
திருப்பாலையில ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல வந்து RSS அமைப்புங்கிறது ஆல்ரெடி இந்திய அரசியல் இதுல வந்து பேன் பண்ணப்பட்ட ஒரு அமைப்பு. அது அவங்க என்ன அவங்களோட நோக்கம்ன்றது வந்து மனுஸ்மிருதி ஃபாலோ பண்றது, அந்த மாதிரி இதுதான் அந்த சாகா பயிற்சியில சொல்லி தருவாங்க. அந்த பயிற்சியை கொண்டு வந்து இப்ப இங்க உள்ள ஒரு ஸ்கூல்ல வந்து அவங்க இன்புட் பண்ண பாக்குறாங்க. கேட்டா யோகா கிளாஸ் எடுக்கிறேன், இல்லைன்னா சிலம்பம் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு வெளி தோற்றத்துக்கான ஒரு பேர் வச்சுக்கிட்டு உள்ள வந்து சாகா பயிற்சி அந்த மாதிரி உள்ள ஒரு இதை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இவங்க வந்து மதுரையை வந்து டார்கெட் பண்ணியே இதை பண்ணிட்டே இருக்காங்க. மதுரையை டார்கெட் பண்றது ஃபர்ஸ்ட் அரிட்டாப்பட்டியில ஆரம்பிச்சாங்க ஒரு இஷ்யூ, அது முடிஞ்சிச்சு. அடுத்து இப்ப திருப்பரங்குன்றத்துல ஆரம்பிச்சாங்க. இப்ப ஸ்கூல்ஸ்ல வந்து ஆல்ரெடி இவங்க 2-3 இயர்ஸ் பேக்ல இருந்தே அவங்க இந்த மாதிரி பயிற்சிகள் வெளியே தெரியாம கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ இதை வந்து கண்டிக்கணும் அப்படின்றது தான். எதனால கண்டிக்கணும்னா, இப்ப இவங்க வந்து அந்த சாகா பயிற்சியில அந்த மனுஸ்மிருதி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிடுறாங்க. அதுல என்ன இருக்கு? இப்ப ஹிந்துஸ் அப்படின்னு இவங்க ஒரு இது கொடுக்குறாங்க. ஹிந்துஸ்னாலும் ஹிந்துஸ் எல்லாருமே அதுல வருவோமானா வரமாட்டோம். இப்ப அதையே வந்து சாதி ரீதியா வேற பிரிக்கிறாங்க. அதுல ஒரு சர்டன் சாதியை கைக்குள்ள வச்சுக்கிட்டு அதை வச்சு இவங்க வந்து ஹிந்துஸ் எங்க கூட இருக்காங்க அப்படின்ற ஒரு பேரை கொண்டு வந்து எல்லாத்தையும் நம்ம இது பண்ணிடலாம் அப்படின்னு இப்ப நம்ம இது திருப்பரங்குன்ற இஷ்யூவை பார்த்தாலே நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ கவர்மெண்ட் அதுல நல்ல ஆக்ஷன் எடுக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அதே இதை இந்த மாதிரி ஸ்கூல்ஸ்ல இன்புட் பண்ணி அவங்க கொண்டு போறதையும் நம்ம தடுக்கணும். ஏன்னா ஸ்கூல்ஸ் தான் பேஸ். இப்போ எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்றது ரொம்ப முக்கியமானது. அதுலதான் அறிவு எல்லாமே நமக்கு டிசிப்ளின்ல இருந்து எல்லாமே கத்துக் கொடுக்க வேண்டிய ஒரு இடம்ன்றது அதுதான். சின்ன குழந்தைங்க மனசுல வந்து நஞ்ச விதைக்கிற மாதிரி தான் இதெல்லாம். அப்ப இப்படி இந்த வயசுலயே இந்த வெறுப்பு அரசியலையும் மத நல்லிணக்கத்தையும் உடைக்கிற மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்க மனசுல என்ன வரும்? ஸோ இப்பல இருந்தே இதை கண்டிச்சு இது பண்ணணுன்றதுதான் எங்களோட நோக்கம். அதுக்காண்டி தான் நாங்க வந்து இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்லயும் சிஇஓ ஆஃபீஸ்லயும் வந்து லெட்டர் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லமணி திருப்பாலையில் இருக்க ஒரு அரசு உதவி பெறும் கல்லூரியில் வந்து RSS அமைப்போட வகுப்பு வந்து நடந்திருக்கு. இதை வந்து எப்படி வந்து மதுரையில் ஏற்கனவே ஒரு மத நல்லிணக்கத்தை உடைக்கிற விதமான நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்க இந்த சூழ்நிலையில இப்போ RSS வகுப்பு வந்து பள்ளி குழந்தைகளுக்கு தேவையா? அதுவும் இல்லாமல் இப்போ வந்து கிறிஸ்மஸ் நியூ இயர் விடுமுறை போய்கிட்டு இருக்கு. இந்த விடுமுறையில அவங்களுக்கு வந்து இந்த வகுப்பு ஒரு அவசியமான வகுப்பா? அதுவும் இல்லாமல் ஒரு RSSன்ற அமைப்பே வந்து கோட்சே வந்து காந்தியை சுட்டு கொன்ன ஒரு அமைப்பு. அப்படி ஒரு அமைப்பு வந்து குழந்தைகள் மத்தியில வளரணுமா அப்படின்றதான் dyfiயின் சார்பான கேள்வியா இருக்கு. இதை எப்படி வந்து கவர்மெண்ட்டும் சரி இல்லை சிஓஸ் அவங்களும் வந்து எப்படி வந்து அலோவ் பண்றாங்க? இதை பத்தி எதுவும் ஏன் கேள்வி கேட்கல? அது எப்படி ஒரு ஸ்கூலுக்குள்ள இப்படி ஒரு செக்யூர்டான இடத்துல இவங்களுக்கான கிளாஸ் நடக்குது? இந்த மாதிரி ஒரு ஐடியாலஜி குழந்தைகள் மத்தியில பரவணுமா? மத நல்லிணக்கெல்லாம் உடஞ்சிரும். அப்புறம் வந்து எல்லாருக்கும் ஒரு இடையில ஒரு வெறுப்பு தான் அவங்களுக்குள்ள வரும்.
நீங்க அச்சப்படுறதுக்கான காரணம் என்ன?
நாங்க ஏன் ஆசைப்படுறோம்னா, இப்ப எல்லாருமே என்ன புரிதல்ல இருக்காங்கன்னா, நம்ம மதத்தை பத்தி நல்லா பேசுனாங்கன்னா அவங்க எல்லாம் நல்லவங்க, இன்னொரு மதத்தை பத்தி நம்மளை வந்து ஏன் தூண்டி விடுறாங்கன்னு கூட தெரியாம இருக்காங்க. அப்படி இருக்கப்ப பள்ளி கல்லூரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன தெரியும் அவங்களுக்கு? இப்ப இவங்க சொன்னாங்கன்னா இது சரின்றதா இதாகும். இப்ப இவங்க பண்றது வந்து எதுக்கு லீட் ஆகும்னா மனு தர்மம் அந்த சனாதனத்துக்கு தான் லீட் ஆகும். எல்லாரும் மறுபடியும் இன்னும் பல்லாண்டுகளுக்கு நம்ம பின்னாடி போற மாதிரி தான் இருக்கும்.
இன்னைக்கு Madurai மண்ணில் ஒரு மத வெறி பிரச்சாரத்தை வந்து RSS BJP கும்பல் வந்து தொடுத்துருக்காங்க. இன்னைக்கு தொடர்ச்சியாக திருப்பரங்குன்றம் இஷ்யூ துவங்கி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருப்பாலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ நல்லமணி பள்ளியில் RSS பயிற்சி என்பது நடந்திருக்கு. அங்கே போலீஸு காவல்துறையோட பாதுகாப்போட அந்த பயிற்சி என்பது நடந்திருக்கு. திராவிட கழகம் மற்ற அமைப்புகள்லாம் போய் அங்கே வந்து தடுத்திருக்காங்க. அந்த பகுதியில் பெரிய பதட்டத்தை உருவாக்கக்கூடிய வகையில் இன்னைக்கு RSS BJP குண்டர்கள் வந்து அங்கே பயிற்சியை வந்து கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற பயிற்சி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஆயுதங்களை கொடுத்து கையில் பிஞ்சு குழந்தைகள்கிட்ட அருவா போன்ற ஆயுதங்களை இப்போ வட மாநிலங்களில் துப்பாக்கி கூட பயன்படுத்துகிறாங்க. எங்களுக்கு என்ன சந்தேகம்னா, அங்கே துப்பாக்கி பயிற்சி கூட குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்களா அப்படின்ற கேள்வி வந்து எழுது. இன்னைக்கு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பாக மாவட்ட ஆட்சியரில், இங்கே காவல்துறையில், இங்கே கல்வி அதிகாரிகளை சந்தித்து நேரடியாக வந்து மனுவை வந்து கொடுக்குறோம். இன்னைக்கு உடனடியாக மாவட்ட ஆட்சி தலைவரும் சரி, இன்னைக்கு இந்த முதல்வரும் உடனடியாக நடவடிக்கை என்பதை செய்ய வேண்டியிருக்கு. இன்னைக்கு அந்த பள்ளி நிர்வாக மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி அந்த பள்ளியில் நடந்த இந்த இதுக்கு முழு பொறுப்பு வந்து கல்வி அதிகாரி தான் பொறுப்பு இருக்கணும். இன்னைக்கு பல்வேறு பள்ளிகளில் இன்னைக்கு RSS பயிற்சி நடக்கிறதா சொல்றாங்க. இன்னைக்கு
இப்ப இந்த பாதிக்கப்பட்ட இந்த சம்பவம் நடந்த அந்த பள்ளியா எங்க இருக்குது, எங்கன்னா இருக்காங்க Madurai யில?
Madurai மாவட்டத்தில் இங்கே திருப்பாலை இந்த இது போகிற வழியில, நத்தம் ரோடு போகிற வழியில அந்த பள்ளி என்பது இருக்கு. இன்னைக்கு தொடர்ச்சியா இந்த RSS பயிற்சி என்பது அந்த பள்ளியில் நடந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க.
எத்தனை வருஷமா நடக்கும்?
இப்போ 2-3 வருஷமா தொடர்ச்சியாக RSS பயிற்சியை வந்து அந்த பள்ளியில கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்து அந்த பகுதியில் வந்து கிடைச்சிருக்கு. அங்கே வந்து ஸ்ரீ ஸ்ரீ ராமுடு கோஷம் போடுறது, பயிற்சி வந்து தொடர்ச்சியாக சனி ஞாயிறுகளில் பயிற்சி என்பது நடக்குது அப்படின்றத சொல்றாங்க. நீ இந்த பயிற்சியை உடனடியாக தடுத்து நிப்பாட்டின, அதே மாதிரி இந்த பயிற்சியை நடத்தின அந்த முதல்வர் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
இல்ல, உங்களுக்கு எந்த இடத்துல அந்த சந்தேகம் வருது, இந்த மாதிரிலாம் அவங்க பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு?
அங்கே
அவங்க ஒரு சாதாரணமா கூட ஒரு பயிற்சி கொடுக்கலாம்ல மாணவர்களுக்கு?
இன்னைக்கு வந்து RSS BJP இன்னைக்கு இந்தியா முழுவதும் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு கிறிஸ்மஸ் நாளில் பல்வேறு மாநிலங்களில் RSS சாதாரண ஒரு தெரு ஓரத்தில் வந்து ஒரு குல்லா கிறிஸ்மஸ்க்கான அந்த குல்லாவோ கிறிஸ்மஸ் பொருட்களோ விற்கிறதுக்கு அனுமதி இல்லாமல் நாங்கள் வந்து இது இந்து ராஷ்டிரம், நாங்கள் RSSன்னு வெளிப்படையாக சொல்லி இங்கே வந்து கிறிஸ்டினுக்கோ முஸ்லீமுக்கோ கம்யூனிஸ்டுகளுக்கோ வந்து இடம் இல்லை அப்படின்ற ஓப்பனாக வந்து பேசுகிறாங்க. இன்னைக்கு நாங்கள் RSS தான் அப்படின்றத, RSS நீதிபதின்றத ஓப்பனாக பேசுகிறாங்க. எல்லா இடத்துலையும் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம், ஒரு அராஜக போக்க அதை வந்து நியாயப்படுத்துகிற விதமாக வந்து இன்னைக்கு அரசு வந்து நிறுவனங்கள் அனைத்துலேயும் RSS செயல்பாடு என்பது இருக்கு. இன்னைக்கு பள்ளிகள்லேயும் வந்து RSS செயல்பாடுகளை கொண்டு போயிருக்காங்க. இதன் மூலமா வந்து வெறுப்பு அரசியலை உருவாக்கி இன்னைக்கு மத கலவரங்களை உருவாக்கி அது மூலமா வந்து RSS அரசியல் என்பது பண்றாங்க.
இந்த RSS அரசியலை முறியடிக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு தமிழ்நாடு அரசு இன்னைக்கு திருப்பரங்குன்ற இஷ்யூவில் சரியான நிலைப்பாடு என்பதை எடுத்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு RSS எங்கெங்கெல்லாம் பயிற்சி கொடுக்குதோ பள்ளிகளை டார்கெட் பண்ணி அங்கே பயிற்சி என்பது நடத்துகிறாங்க. இதை தடுத்து நிறுத்தின இந்த சம்பந்தப்பட்ட அந்த பள்ளி நிர்வாகம் மேலே உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் என்பதை வாலிபர் சங்கத்தின் சார்பாக வந்து கேட்டுக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை உடனடியாக எல்லா பள்ளிக்குமான சுற்றறிக்கையை வந்து வெளியிடணும். RSS போன்ற இந்த தீவிரவாத அமைப்பு ஏற்கனவே வந்து 3 தடவை வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு. இன்னைக்கு அனைத்து பகுதிகளிலையும் மத வெறுப்பு பிரச்சாரம் மட்டுமே அவங்களோட நோக்கமாக இருக்குது. இதை வந்து தடுத்து நிப்பாட்டணுன்றது இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம், மாணவர் சங்கம் இதோட கோரிக்கையாக வந்து இருக்குது. Madurai மாவட்டத்தில் பெரும் இயக்கமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகருவோம். இன்னைக்கு முதல் கட்டமாக வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம் அப்படின்றதுதான்.